வணக்கம். இப்போ நம்ம காரைக்குடி அருகில் உள்ள பிள்ளையார்பட்டியிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற கவியரசு கண்ணதாசன் பிறந்த ஊரான சிறுகூடல்பட்டி வந்திருக்கிறோம். பாருங்க, அவருடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பஸ் ஸ்டாப்பு அங்கே கவர்மெண்ட் வச்சுருக்காங்க. இதுதான். ஓகே, இப்போ வந்து ஒரு சிலை ஒன்று நிறுவியிருக்காங்க. இதுதான் இந்த கவியரசு கண்ணதாசன் அவர்கள் சிலை. இது ஒரு மார்பளவு சிலை வந்து கவியரசர் கண்ணதாசன். இந்த சிலைக்கு பக்கத்தில் தான் வந்து அவங்க வீடு இருக்குது. அவங்க வீட்டுக்கு தான் நம்ம போக போகிறோம். நம்ம பாருங்க, அதாவது
முதல் கவிதை.
போற்றுபவர் போற்றட்டும், பொழுதுவாரி தூற்றுபவர் தூற்றட்டும். அவர் எழுதிய முதல் கவிதை இதுதாங்க. ஓகே, தொடர்ந்து சொல்வேன் ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் என்றால் எடுத்துரைப்பேன் எவர் வேறெனும் நில்லேன் அஞ்சேன். இதுதான் அவர் எழுதிய முதல் கவிதை. ஓகே, இன்னும் கொஞ்சம் இந்த கவி கண்ணதாசன் சிலை.
அந்த அம்மா வாசல போடுது.
இந்த கவிதை வந்து கவியரசு கண்ணதாசனுக்கு மலையரசி அம்பாள் அருள்பாலித்து எழுதிய முதல் கவிதை. இந்த மலையரசி அம்பாள் அருளால் அவர் எழுதிய முதல் கவிதை தான் வந்து போற்றுவார் போற்றட்டும் தூற்றுவார் தூற்றட்டும். ஓகே, இப்போ அவர் வீட்டுக்கு போகிறோம், நம்ம போகலாம்
ஏங்க?
நியரஸ்ட்டு. வணக்கம். இப்போ நம்ம காரைக்குடிக்கு அருகில் உள்ள சிறுகுடல்பட்டி இருக்கும் கவியரசு கண்ணதாசன் இங்கே தான் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த வீடு தாங்க. இதுதான் கண்ணதாசன் அவர்கள் வாழ்ந்த வீடு. என்ன எழுதியிருப்பாங்க? இமயத்தின் எல்லை கண்ட என் தமிழ் என்றும் வாழ்க. இது வந்து அவருடைய அண்ணன் AL Srinivasan அவர்கள், கவியரசு கண்ணதாசன் 2 பேரும் சகோதரர்கள். பிறந்த இல்லம் சிறுகூடல்பட்டி. இந்த கண்ணதாசன் வீட்டை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சில நினைவுகள்லாம் வருதுங்க. எத்தனை பாட்டு எழுதியிருக்கிறார் அவர். வந்து பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதி அப்படின்னு சொல்லி அப்பா இருந்தார். இப்போ கவின்னு சொன்னாலே கவியரசர் தான். அவருக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க. ஓகே, அவர் எழுதின ஒரு பாட்டு, உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும், மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவை சொன்னது, அது அவை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா, இந்த பாட்டு எழுதியிருக்கிறாரு. அப்புறம் இன்னும் ஏகப்பட்ட பாட்டுங்க. ஓகே, சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம வந்து பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் இறைவன். நீ ஒருவனை நம்பி வந்தாயோ, இல்லை இறைவனை நம்பி வந்தாயோ. பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன் இறைவன். அந்த பாடலாம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, கவியரசு எழுதின பாட்டு. அப்புறம் இன்னொரு பாட்டு எழுதினா பாருங்க, மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய பாடல். உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. அது மாதிரி நம்ம மன தைரியம், மன சோர்ந்து போகிற நேரத்தில் இவர் பாடின பாட்டை ஒரு கேட்டாலே போதும், உங்கள் மன தைரியம் வரும், வாழ்க்கையில் எதையும் சாதிக்கலாம் என்ற துணிவு பிறக்கும். இதெல்லாம் அவர் வாழ்ந்த வீட்டை பார்த்த உடனே எனக்கு எழுந்த நினைவுகள். நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்க அவசியம் அவர் வாழ்ந்த வீட்டை பாருங்கள். பூட்டி தான் இருக்குது. அதனால் கண்ணதாசன் புகழ் என்றும் வாழ்க வளர்க. நன்றி.